வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி.
சுரபி கார்த்தி தானே உங்க பேரு? அந்த பேர்
கண்ணாயிரம் கவிதை கண்ணாயிரம், கலக்கல் கவிதை கண்ணாயிரம்.
கலக்கல் கவிதை கண்ணாயிரம்.
என் கவிதையை கேட்டவங்க அப்படியே கலக்கலாகி வயித்தால ஓடி ஓடி
வயித்தால போய் ஓடிடுவாங்களாம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த வயித்தால போகுங்காரு, பிரச்சனையா இருக்காரு, தப்பா வந்து எடுத்துட்டோமோ? ஏங்க ஏங்க முதல்ல இந்த கண்ணாடி கழட்டுங்க.
ஏன் உங்களுக்கு பொறாமையா இருக்குங்களா?
இது வச்சுக்கலாம், ஒரு கவிதை சொல்லுங்க.
எப்படி தெரியுமா? பிறந்தது முதல் எனக்கென்ன பிறந்து விட்ட பெண்ணே, இனி பிரிவு என்பது நமக்கில்லை கண்ணே. நாம் இருவரும் வேறிடம் பெண்ணே, ஆனால் நம் இரு மனமும் ஓரிடம் கண்ணே. இன்னும் எத்தனை நாட்கள் பேசாமல் இருப்பதடி பெண்ணே, இதை சொல்ல என் நாவு கூசுதடி கண்ணே. உன்னை முத்தமிட ஆசை பெண்ணே, அது உன்னை திருமணம் முடித்துவிட்ட பெண்ணே என் கண்ணே. வாழ்ந்தால் உன்னோடு பெண்ணே, இல்லாவிட்டால் மண்ணோடு கண்ணே. இந்த கவிதை நான் 16 வயசுல இருந்தேன்.
ஆளை பார்த்தா ஒரு மாதிரி இருக்காரு, என்ன கவிதை பயங்கரமா சொல்றாரு. நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோமோ? ச்சே, கவிதையை கேட்கும் போதே உள்ள இருக்கேன். இந்த கவிதை நல்லா தாங்க இருக்கு, பிறகு வயித்தால போதுங்க.
அந்த அளவுக்கு ரசனையா இருக்கும்னு அவங்களால அந்த அளவுக்கு ஒரு எமோஷன் உருவாக்கிடும்.
ஓ சரி சரி. இவ்வளவு அழகா கவிதை சொல்றீங்களே, இந்த கவிதை வந்து ஒரு புத்தகம் எழுதலாமாங்க? வைரமுத்து கருவாச்சி காவியம் மாதிரி ஒரு புத்தகம் எழுதலாமாங்க?
நானும் ஒரு காவியம் எழுதிட்டு இருக்கேங்க.
காவியம் எழுதிக்கிறீங்களா?
ஆமாங்க.
என்னங்க காவியம்?
பக்கத்து வீட்டு கருப்பாய் காவியம்.
இப்பெல்லாம் நல்லா தானே பேசினேன். அதான இந்த கருப்பாய் காவியம்னா அது யாருங்க?
அது என் முன்னாள் காதலி.
அட பாவி, நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன். சரி சரி, முன்னாள் காதலியை பத்தி எழுது. இது உங்க வீட்டுக்காரி தெரியுமா? உங்க வீட்டுக்காரிக்கு?
இல்லையே, இறந்துட்டாங்களே.
அப்படியா? ஓ, முன்னாள் காதலி.
ஆமா.
மனசாரா. சரி சரி.